Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேங்க. டிஜிட்டலில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி stone sarees பார்த்துருக்கோம். ஸோ அதே கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டதுனால இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சதை நீங்கள் எடுங்க. ஓப்பன் பண்ணியே நான் காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரில் வந்துட்டு உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரும். அப்படி இப்படின்னு பேசி ஒரு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நம்மள்ட்ட பேரம்லாம் கிடையாதுங்க. ஸ்ட்ரைட் ரேட்டு, ஒரே ரேட்டு தான், செவன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? சிங்கிள் சாரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது ஹோல்சேலாக ஒரு அஞ்சு சாரி ஆறு சாரி எடுக்கும்போது ஐம்பது ரூபா கம்மி பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒரு ஐம்பது ரூபா இருக்குமே கூட கம்மி பண்ணலாம். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து மயில் இறகு மாதிரி வருது, விரும்பினவங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், விதவிதமாக இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நான் காட்டுறேன். ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வாங்களேன். இதை பாருங்கள், டிஜிட்டல் அப்படின்றது வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். மற்ற நார்மல் சாரி மாதிரிலாம் இருக்காது, இது டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ப்ளவுஸை பார்த்துங்க, இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. இதுவே எப்படி இருக்குன்னா பாருங்களேன். இது சாரி ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்டோ சூப்பராக வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சரி, லுக் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் பேக் சைடு வந்து கொஞ்சம் ஒயிட்டாக தான் வரும். ஓகேங்களா? இது பிரச்சனை இல்லை, ஃப்ரண்ட் சைடு தான் நமக்கு முக்கியம். அதே மாதிரி பார்க்கும்போது தனித்துவமாக இருக்கும். அந்த கலர் எல்லாமே பஞ்சியாக இருக்கும். லுக் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுமே. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சும்மாலாம் சொல்லக்கூடாது, சூப்பராக இருக்கும். இதை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி நம்ம செல் பண்ணியிருக்கோம். எக்கச்சக்கமான பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இது எதுவும் கமெண்ட் பண்ண தேவையில்லை. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ஆசம் ஆசமாக இருக்கும். ஓகேங்களா? இதுவும் இதுவும் சேம் தான் நினைக்கிறேன். சரி, இது இருக்கட்டும். சாரியோட லுக்கு. இது ப்ளவுஸ் ஏரியா. எப்படி இருக்கு சாரி? சூப்பராக இருக்கா? சொல்லவே தேவையில்ல, பயங்கரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கலரும் பஞ்சியாக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? கலர்லாம் சொல்ல தேவையே இல்லை, ஆசமாக இருக்கும்.
பாருங்க, ஸ்டோன் இல்லாமல் இப்படி தான் உள்ள உள்ள டிசைன் எல்லாம் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த ஃப்ளவருடைய கலரை பார்த்தீங்களா, எவ்வளோ எப்படி சொல்கிறது, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா இந்த ஃப்ளவரோடைய கலர்லாம். ஸோ டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இது டிசைன் எப்படி சூப்பராக. ஸ்டோன் மாடலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஈவனாக தான் இருக்குது. ஸோ ஒரே மாதிரியான டிசைன் தான். செம்பருத்தி பூ இருக்குல்ல, அந்த மாதிரியான ஸ்டோன் அரேஞ்ச்மெண்ட் பார்க்க நல்லா இருக்கு. இது பார்க்கவே அழகாக தான் இருக்கு. இது எப்படி அல்டிமேட்டாக இருக்குல்ல பார்க்க, செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கு, சூப்பராக இருக்குல்ல பார்க்க. இன்னும் பெட்டரா காட்டுவோமே. ஓகே பாருங்களேன், சூப்பராக இருக்கு பார்க்க, கலர்ஃபுல்லாக இருக்கு. இது வந்து பிளவுஸ் ஏரியா, ஓகேங்களா? பிளவுஸ் இது டிசைன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிராசோ மாதிரி தெரியும். அது அந்த கலரே வந்துட்டு அந்த பிராசோ மாதிரி தெரியணும் அப்படின்றதுக்காக டிசைன் கொடுத்துருக்காங்க. வித்தியாசமா இருக்கு. நான் கூட இதை பார்க்கும்போது டக்குன்னு பிராசோன்னு நினைச்சேன். எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இது டிஜிட்டல் பிரிண்ட் தான், ஆனால் பிராசோ மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சாரி யாராவது வாங்குறீங்க அப்படின்னா நான் என்ன சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்கி பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கு கலர்லாம் பார்க்க. இது பிளவுஸு. பிளவுஸ் ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, பார்க்கவே அழகாக இருக்கு. எப்படி இருக்கு சாரி? வெறித்தனமா சூப்பராக இருக்குல்ல பார்க்க. இது பிளவுஸ் ஏரியா, குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
பிராண்டு பார்த்தீங்கன்னா பெருசாக மென்ஷன் பண்ணலை, ஆனால் இதில் இருக்குது. சாரிலே கொடுத்துருக்காங்க, லேசாக ஒரு இடத்துல மட்டும் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நந்தினி பிராண்ட் இது. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து நம்ம நந்தினி தான் எடுத்திருந்தோம்னு நினைக்கிறேன். நிறைய அப்டேட் பண்ணியிருந்தோம், நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வாங்கியிருந்தீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஆரம்பத்தில் அப்டேட் பண்ண ஒரு விஷயம் தான் இப்போவும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஆனால் என்ன, இந்த மாதிரியான கலர் பார்க்கல. இப்போ கலர் எல்லாமே நிறைய நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு டைம்லேயே வந்துட்டு பீக்கில் போயிட்டு அதுக்கப்புறம் பெருசாக எத்தனை பேர் எடுக்கிறாங்கன்னு தெரியல. பட் இப்போ நிறைய பேர் கேட்டதுனால இது நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது சூப்பராக இருக்குல்ல கலரு. டிஜிட்டல், இந்த டிஜிட்டல்ன்றது இதாங்க, பார்க்குறக்கே வந்துட்டு ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க, சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸு. இதை பாருங்களேன், அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க இல்லை, சூப்பராக இருக்குங்க பார்க்க. எல்லா சாரியுமே நல்லா தான் இருக்குது, இதை சொல்கிறது. ஆனாலும் எப்படியுமே ஒரு சிலதாவது வந்து நமக்கு பர்சனலாக பிடிக்கும்ல பார்க்கும்போது. ஓகே, எப்படி உங்களுக்கு கிளியராக தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? ஓகே, இது வந்து ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? லாஸ்ட் ஒன்று, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதனால் அது தேவையில்லை. இது லாஸ்ட் ஒன். ஏதோ வீடு மாதிரி கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டி வீடு இருக்கிற மாதிரி, உருவம்னு இல்லை, சின்ன சின்ன வீடு இருக்கிற மாதிரி. இப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்களேன், தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்கு ஆனால் பார்க்க. இது ப்ளவுஸ் ஏரியா. ஓகேங்களா? ஸோ இதான் கலெக்ஷன் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். அந்த கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் தான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில ஸ்டோன் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது, அது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, இப்போ எவ்வளோத்தையும் நான் முடிக்கணும்.